உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள aadhan செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். aadhan செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குறிப்பா எந்த ஏஜ்ல சார் பேர் மாத்தலாம்?
குறைந்த வயதிலேயே அவங்களுக்கு சரியான பெயர் அமைவது தான் வந்து சிறந்தது. ரொம்ப பெஸ்ட் ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கிறது தான்.
நீங்க எந்த பேர் வைக்கிறீங்களோ அவர் எந்தெந்த வயசுல மூவ் பண்ணும்போது என்னென்ன பலன் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கும். இதே ஒரு வயசானவங்கன்னா வந்து உடல் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் ஆசைப்படுவாங்க. அந்த வயசுல அது கிடைக்கும்.
எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கோங்க. இன்னைக்கெல்லாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ஹீரோ ஆகுறத நினைச்சே பார்க்க முடியாது. இதற்கு வயதுங்கிறது தடை கிடையாது.
சேது படத்துல விக்ரம் சார் நடிச்ச வரைக்கும் டைட்டில்ல வெறும் விக்ரம் தான் போடுவாங்க. வெறும் விக்ரம் பார்த்தா பதினாறு வரும், ஏழாம் எண். சியான் பதினாறு வரும், விக்ரம் பதினாறு வரும், முப்பத்தி ரெண்டு வந்ததா?
பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற ஒரு பேர் அவங்களுக்கு வந்து பலன் கொடுக்குமா, இல்ல வீட்டுல கூப்பிடுற நேம் அவங்களுக்கு பலன் கொடுக்கும்?
எது மெஜாரிட்டி ஆஃப் யூஸ் பண்றாங்களோ அதுதான் பலன் கொடுக்கும். இப்ப சரவணன்ங்கிற பேர் இருந்தது வரைக்கும் ஒருத்தர் லைஃப்ல வந்து பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலங்க. ஆனா வேற ஒரு பேர் அவர் கிடைக்குது. இன்னைக்கு உலகம் முழுக்க அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க.
சொல்லும் போதே தெரியுது நடிகர் சூர்யா அவர்களுடைய இதை நான் சூஸ் பண்ணல, ஆனா அதுவா எனக்கு வந்துச்சு, ஆனா அது ஆபத்தை கொடுக்குது.
ஆஹ்
பதினாறு, பதினேழு, பதினெட்டு. பொதுவாகவே இந்த எண்கள், இப்போ நான் சொன்ன எண்களை வந்து பிரயோகம் பண்றதை அவாய்டு பண்ணிடணும். இது
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா aadhan செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். சோ வாரம் வாரம் தொடர்ந்து நம்ம ஜோதிடம் பத்தியும் நியூமராலஜி பத்தியும் நிறைய விஷயங்கள் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில numerologist நிறைய பேர் நம்ம கூட இருக்காங்க. சோ ஒவ்வொரு சந்தேகங்களும் கண்டிப்பா நம்ம எழுந்துகிட்டே இருக்கோம் இல்லையா? சோ ஒரேடியா இந்த நிகழ்ச்சியில நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சோ முதல்ல எல்லாரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா எந்த ஏஜ்ல சார் பேர் மாத்தலாம்?
உண்மையிலே சொல்ல போனா எவ்வளவுக்கு எவ்வளோ எர்லியரா அவங்க குறைந்த வயதிலேயே அவங்களுக்கு சரியான பெயர் அமைவது தான் வந்து சிறந்தது. ரொம்ப பெஸ்ட் ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கிறது தான். உண்மையிலே அது சந்தோஷமா என்னை போன்ற எண்கணித நிபுணர்கள் செய்வாங்க. ஏன்னா அவங்க நல்லா வாழ பிறந்தவர்கள். இந்த உலகத்துல வந்து நிறைய நன்மைகளை அடைய ஜென்மம் எடுத்தவங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதுல வந்து வயது ஒரு தடை கிடையாதுங்க. இப்ப கேஎஃப்சி ஃபவுண்டர் உங்களுக்கு தெரியும். அவர் எந்த வயதுல ஜெயிச்சாரு? அவரு அவரு காலம் முழுக்க போராடிக்கிட்டே இருக்காரு அந்த மனுஷன். அவருடைய ஐம்பது வயசுக்கு மேல வந்து அவருக்கு ஒரு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குது. அவர் வந்து ஐம்பத்தெட்டு வயசுல அறுபது வயசுக்குள்ளார ஒருத்தர் அந்த நெருக்கத்துல ஜெயிக்கிறாருன்னா அது எப்படிப்பட்ட ஒரு ஜ இது வாய்ப்பு கொடுக்குது அவருக்கு, அது நாள் வரைக்கும் கிடைக்காத வெற்றி. எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கோங்க, அவர் பாதி வாழ்க்கை இன்னைக்கெல்லாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ஹீரோ ஆகுறத நினைச்சே பார்க்க முடியாது. அவருடைய மலைக்கள்ளன் படம் வந்து அவர் மாஸ் ஹீரோன்னு சொல்லி காமிச்சப்ப அவர் முப்பத்தெட்டு வயதெல்லாம் கடந்துட்டாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு எம்ஜி ராமச்சந்திரனாக இருந்தது வரைக்கும் ஒரு சாதாரணமாக எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு ஒன் அமங் the டென்னாக இருக்க இந்த நேமு எம்ஜிஆர்னு சொல்லும்போது அது ஒரு மந்திர சொல்லாக மாறுது இல்லையா? அது மாதிரி இதற்கு வயதுங்கிறது தடை கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ அர்லியரா அவங்களுக்கு நல்ல நேம் அமையுதோ அவங்க வாழ்க்கையில அப்போதிலிருந்தே அவங்க வெற்றியை உறுதி பண்ணிக்கிறாங்கன்னு.
அப்போ சர்டிபிகேட்ல ப்ராப்பரா பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற ஒரு பேர் அவங்களுக்கு வந்து பலன் கொடுக்குமா, இல்ல வீட்டுல கூப்பிடுற நேம் அவங்களுக்கு பலன் கொடுக்குமா?
எது மெஜாரிட்டி ஆஃப் யூஸ் பண்றாங்களோ அதுதான் பலன் கொடுக்கும். இப்போ யார் எப்படி வேணாலும் கூட்டு போட்டோம். இப்போ வந்து ஒருத்தவங்க நிக்நேம் சொல்லி ஒரு ஃபேமிலியை சேர்ந்த ஒரு அதிகபட்சமா ஒரு பத்து பேர் கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனா இவரு தன்னைய என்ன பேரா உணர்றாரு, எந்த பேரை அதிகமாக வெளியிடங்கள்ல யூஸ் பண்றாரு. இப்போ ஒவ்வொரு ஸ்பெல்லிங்க்குமே வந்து ஒரு வேல்யூ இருக்கு. இப்போ ஏங்கிற ஆல்பபெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய வேல்யூ ஒன்று, பிங்கிற ஆல்பபெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு. இது மாதிரி எல்லா வேல்யூஸும் சேர்ந்து உருவாக்குறது தான் அவருக்கு பொருந்தக்கூடிய பெயர். இவர் அந்த நிக்நேம் சொல்லி கூப்பிடுற அந்த ஒரு பத்து பேருக்காக அது பலன் தருமான்னு நினைச்சாருன்னா அதை பத்தி அது வந்து புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
அதை பத்தின புரிதல் இல்லைன்னு அர்த்தம். மற்றபடி அவர் எது மெஜாரிட்டியா யூஸ் பண்றாரு, எந்த நேம் அவர் சைன் பண்றாரு, அதுதான் பலன் தரும். மற்றபடி வந்து ஒருத்தருக்கு எத்தனை பேர் வச்சு யாருனாலும், இப்ப நீங்க ஸ்கூல்லயே எடுத்துக்கோங்க, பசங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பட்ட பேர் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு குரூப் ஒரு பட்ட பேர் வச்சிருக்கும், இன்னொரு குரூப் ஒரு பட்ட பேர் வச்சிருக்கும். அப்ப அது வேலை செய்யுமா? அப்ப இப்ப இது மாதிரி ஒரு நபருக்கு வந்து அவங்க வாழ்நாள்ல கடந்து வரதுக்குள்ளார பத்து இருபது பேர் வந்து சேர்ந்திருக்கும்.
ம்.
பட் ஃபைனலா அவர் எது மெஜாரிட்டியா யூஸ் பண்றாரோ, எந்த பெயரால் மக்களால் அறியப்படுறாரோ அதுதான் வேலை செய்யும். இப்ப சரவணன்ங்கிற பேர் இருந்தது வரைக்கும் ஒருத்தர் லைஃப்ல வந்து பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலங்க.
ம்.
ஒரு நபரை பத்தி நான் சொல்றேன், ரியல் ரியல் லைஃப் நபரை பத்தி.
ஓகே.
ஆனா வேற ஒரு பேர் அவர் கிடைக்குது. இன்னைக்கு உலகம் முழுக்க அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. அவருடைய அறம் சார்ந்த விஷயங்களை எல்லாரும் பாராட்டுறாங்க.
ஓகே. சோ நீங்க சொல்லும் போதே தெரியுது நடிகர் சூர்யா அவர்களுடைய பெயர்.
ஆஹ் தெரியுது இல்லையா? அப்ப சரவணன்கிற பேர் என்னாச்சு? இன்னைக்கு வரைக்கும் அவரோட அபிஷியல் நேம் அதுதான்.
ம்.
பட் எது வெற்றியை தருது, எது உலகறிய செய்யுது? இன்னைக்கு நீங்க நார்த்ல போய் சரவணன்னு சொன்னீங்கன்னா who is Saravanan தலையை சொறிவாங்க.
ம். கண்டிப்பா சூர்யாங்கிற பேரு தான் நிறைய பேருக்கு தெரியும்.
ஆனா சூர்யான்னு சொல்லும் போது அவங்களுக்கு ரொம்ப கிளியரா புரியும். ஓ, அவர் அவர் நிறைய இதுல ஹிந்தி படத்துல கூட நடிச்சிருக்காரும்பாங்க.
ம். ம்.
அவர் வந்து சமீபத்துல கூட அவருடைய ஒரு சில ஒர்க்கை வந்து பாராட்டினாங்க அங்கே ஹிந்தியில. அப்போ பாலிவுட்லயும் அவர் கொஞ்சம் ரொம்ப ஃபெமிலியர் ஆயிட்டு இருக்காரு.
ஆ.
அங்க வந்து ரத்த சரித்திரம்ங்கிற படத்துலலாம் வந்து நல்ல பேர் கிடைச்சிச்சு அவருக்கு ஹிந்திலலாம் போய்.
ம்.
இப்ப நீங்க அங்க உள்ள ஒரு மக்கள்கிட்ட போய் நீங்க சொன்னீங்கன்னா சரவணன்னு சொன்னீங்கன்னா தெரியவே தெரியாது.
கண்டிப்பா.
பட் அவருக்கு ஏதோ ஒரு நேம் வெற்றியை தருது இல்லையா? அது சூர்யா தானே தருது.
அப்ப அந்த நேம்க்கான இம்பார்ட்டன்ஸ் எது அதிகமா ரீச் ஆகுது, எது மெஜாரிட்டியா அவர் யூஸ் பண்றாரோ அதுதான் வச்சு.
சோ இத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
வயது வரம்புன்னு சொல்லி கேட்டீங்க. இதுக்கு ஏதாச்சும் இப்போ வரம்பு சொன்னோம்னா பெரியவங்கெல்லாம் அப்புறம் வருத்தப்படுவாங்கல்ல, நம்மளுக்கெல்லாம் பரிகாரம் இல்லையான்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஒரு மனுஷன் வந்து எந்த வயசுல வேணாலும் பேர் மாற்றலாம்.
ம்.
பிறக்கும் போதே ஒரு நல்ல பேரை அமைச்சுட்டோம்னா, இந்த ஜோசியத்தில் இன்னொரு இன்னொரு விசேஷம்னா, இது லைஃப்ல வந்து ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும்.
ம்.
சரியான ஆளுகிட்ட சரியான முறையில் போய் பார்க்கணும். நீங்கள் எந்த பேர் வைக்கிறீங்களோ அவர் எந்தெந்த வயசுல மூவ் பண்ணும்போது என்னென்ன பலன் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
ஒரு சின்ன குழந்தைக்கு பேர் வைக்கிறோம்னா அந்த சின்ன குழந்தைக்கு என்ன தேவை? படிப்பு, ஆரோக்கியம், அதாவது பிரகாசமான முகம் அப்படியெல்லாம் சொன்னாங்க.
லைஃப் ஸ்டைல் கண்டிப்பா ரொம்ப முக்கியம்.
இதே ஒரு வயசானவங்கன்னா வந்து உடல் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் ஆசைப்படுவாங்க. அந்த வயசுல அது கிடைக்கும்.
ம்.
மிடில் ஏஜ்லன்னா சம்பாதிக்கிற வயசு, சாதனை பண்ணுற வயசு, எல்லா பட்டங்களையும் பெறுது, சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரி அதிகப்படியான உழைப்பு கொடுத்து அதிகப்படியான பலன் கிடைக்கக்கூடிய வயசு இது.
ம். ம்.
ஸோ ஒரு பேர் வச்சுக்கிட்டு முழுமையாக வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அந்த பேர் வந்து எந்தெந்த வயசுல எப்படி இப்படி எல்லாம் பலன் கிடைக்குதுன்னு சொல்லி.
ஓகே.
கண்டிப்பாக அது வாழ்நாள் முழுக்க கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி கூப்பிட்ற பேருக்கு முக்கியமா இல்லை எப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஒரு பேருன்னு சொல்றது வந்து நியூமராலஜின்னு சொல்லி சொல்றது மொத்தம் அந்த கவுண்டிங் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி முத பார்க்கணும்.
ம்.
அவர் பிறந்த தேதிக்கு வந்து அதிர்ஷ்டகரமாக இருக்கான்ட்டு. அடுத்த ஸ்டெப் இருக்கு, நேமாலஜின்னு சொல்லி இருக்கு.
ம்.
ஒவ்வொரு எழுத்துக்களும் உட்கார்ந்து இருக்கிற இடம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அது இன்சியல் ஆரம்பித்து கடைசி எழுத்து வரைக்கும் பார்க்கணும்.
ஓகே.
அதுவும் பொருந்தணும். இதை எல்லாத்தையும் மீறி ரொம்ப பவர்ஃபுல்லானது ப்ரொனாலஜி.
ஓகே.
அது மறுக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ நீளமாக வேணாலும் பேர் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். நீங்கள் எந்த போர்ஷன் ஒருத்தருக்கு பேர் சொல்லி கூப்பிட்றீங்களோ அதுக்கான வீரியம் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ நியூமராலஜியும் பார்க்கணும், நேமாலஜியும் பார்க்கணும். ப்ரொனாலஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மேபி பெட் நேமாகவும் இருக்கலாம், நம்ம கேலி பண்ணி கூப்பிட்ற பேராகவும் இருக்கலாம். இது நீங்களே கூட ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சதுல நம்மளுடைய எல்லா நடை, உடை, பாவனை, பர்சனாலிட்டி, லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறும்.
ம்.
கண்டிப்பாக வந்து கூப்பிட்ற ப்ரொனாலஜி சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
சோ இத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அதாவதுமா, இதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அது தேவையா, உங்களுக்கு இது தேவையா இல்லையாங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க.
ம்.
இப்போ நிறைய திறமைகள் இருக்கு, சின்சியரா இருக்கிறீங்க, ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, டெடிக்கேட்டடா ஒர்க் பண்றீங்க.
ம்.
உங்களுக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் உங்களை தாண்டி போயிட்டாங்க.
ம்.
உங்களை விட திறமை கம்மியா இருக்கிறவங்க ஜெயிச்சிட்டாங்க. உங்களை விட பர்ஃபார்மன்ஸ் கம்மியா இருக்கிறவங்க கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ரிப்பீட்டடா நான் கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு கதவு திறக்கவே இல்லை அப்படிங்கும் பொழுது ஒரு விதமான மன உளைச்சல்ல வந்து நின்றுவீங்க.
ம்.
அப்போ இதுல ஒரு டிஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே மைண்ட்ல வர ஆரம்பிச்சிரும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இந்த பெயர் திருத்தம் அல்லது பெயர் மாற்றம் அவரை ஏற்றிவிடும்.
ம்.
இப்போ பிரதர் சதீஷ் சார் சொன்னார் இல்லைங்களா, இப்போ நடிகர் சூர்யா சார், இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் விக்ரம் சார் எடுத்துக்கோங்க, அவரை விட ஒரு சூப்பர் ஆர்டிஸ்ட் வேற யார் இருக்கிறா?
ம். ம். கண்டிப்பா.
சேது படத்துல விக்ரம் சார் நடித்த வரைக்கும் டைட்டில்ல வெறும் விக்ரம் தான் போடுவாங்க.
ம்.
வெறும் விக்ரம் பார்த்தா பதினாறு வரும், ஏழாம் எண்.
ம்.
சேது படத்துல சார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் சியான் விக்ரம்னு போட ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
சியான் பதினாறு வரும், விக்ரம் பதினாறு வரும், முப்பத்தி ரெண்டு வந்ததா.
ம்.
அதுக்கப்புறமேட்டு இன்னி வரைக்கும் அவர் ஏறுமுகமாக தான் இருக்கிறார்.
ம்.
அவருடைய நடிப்பு, அவருடைய திறமை அதுக்கப்புறமேட்டு தான் அங்கீகரிக்கப்பட்டது. இதனால் இதுக்கு ஒரு வயதோ இப்படியோ இருக்கணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அது தேவையா இல்லையா?
ஓகே.
தேவை அப்படின்னு வந்தா நீங்க அறுபது வயசுலையும் பண்ணிக்கலாம், ஆறு வயசுலையும் பண்ணிக்கலாம். அதற்குண்டான ஒரு நெசசிட்டி இருந்தா அதை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த நிக் நேம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கு.
ஓகே.
சரிங்களா? அந்த நிக்நேமை வந்து மேக்சிமம் அவாய்டு பண்ணிக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர்னு சொல்லுவேன்.
ஓகே.
நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய இடங்கள்ல வந்து ஒரே பேர்ல ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து அந்த பொண்ணை ஏதோ ஒரு பர்டிகுலர் நிக்நேம் வச்சு கூப்பிடுவாங்க. அது பத்துல ஒரு இடத்துல கிளிக் ஆகும், ஒரு ஒம்பது இடத்துல வந்து என்னன்னா அந்த படிக்கிற பசங்களுக்கெல்லாம் சில இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கொடுத்துரும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பிரதர்லி அட்வைஸு, இந்த நிக்நேமை நீங்கள் அவாய்டு பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி உங்கள் கேள்விக்கான பதில் வந்து இதுக்கு வயது அந்த மாதிரி வரம்பு கிடையாது.
ம்.
தேவை இருந்தால் அதை பண்ணிக்கலாம்.
ஓகே. சோ இப்போ பெயர் மாற்றத்திற்கு இந்த ஒரு வயது இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. சோ உங்களுக்கு தேவை இருக்கா இல்லையா அப்படிங்கறது மட்டும்தான் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சொல்லுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயமா, ஒரு பேரு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம சொல்லணும்னு சொல்லி அவசியம் இல்லை, நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ம்.
அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குணாதிசயம் இருக்கிறாப்புல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணாதிசயம் இருக்கு.
ம்.
இப்போ ஒண்ணுமில்ல, ஒரு உதாரணத்துக்காக இப்போ கேதாதிகம்னா ஞானகாரகன், குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் பாதிப்பான்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு இது.
ம். ம்.
இப்போ நீங்க வந்து குடும்பம் வேணான்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த பேர் உங்களுக்கு நல்ல பேரா போயிடும்.
ம்.
இல்லை நான் குடும்பஸ்தானத்துல வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அது தகுந்தாப்புல பேர் மாத்திக்க சொல்றோம், அவ்வளவுதான்.
ஓகே.
ஒண்ணு பேருக்கு தகுந்தாப்புல வாழ கத்துக்குங்க, இல்லைன்னா வாழ்றதுக்கு ஆசைப்படுறாப்புல பேரை மாத்திக்கிறங்க, அவ்வளவுதான், சிம்பிள் லாஜிக்.
ம். ம். இந்த ஒரு எண் நல்லது செய்யும், இந்த ஒரு எண் கெட்டதுதான் செய்யும் அப்படின்னு பிரிச்சு சொல்ல முடியுமா?
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் அது மாறுபடும். இப்ப நீங்க சொல்றீங்க, உங்க கேள்வியிலேயே அதற்கான பதில் இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பொருந்தலைங்கிறது அவங்களுடைய லைஃப்லயே பிராக்டிக்கலா அவங்க பாத்துடுறாங்க இல்லையா?
ஒரு சில எண்கள் வந்து விடாம துரத்தும். ஆனா அது நன்மையை கொண்டு வந்து தருமான்னு பார்த்தா, கடைசியா அவங்களுக்கு கெடுதலை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும். அப்ப இது வந்து தொடர்ந்து நடக்கும் பொழுது, ஐயோ நமக்கு இது எட்டு வந்து நமக்கு ஆகவே மாட்டேங்குது, பிரச்சனைக்குரியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்குவாங்க, உணர்ந்துக்குவாங்க. ஒரு சில பேருக்கு அதுவே நல்லது கூட பண்ணலாம். இன்னைக்கு இயக்குனர் சங்கர் அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய வண்டி வாகனங்கள் ஆரம்பித்து வீடு வரைக்கும் எல்லாத்துலயும் வந்து எட்டை வந்து பிரதானமா அவர் எடுத்துக்கிறாரு. காரணம் வந்து அவங்களுக்கு அவருடைய ஜாதகம், மறுபடியும் அதே பாயிண்ட்டுக்கு தான் வரணும். அவருடைய பிளட் குரூப் அது, அவருக்கு அது பொருந்தது.
ம்.
அப்படிதான் நம்ம அதுக்கு அனலைஸ் பண்ணணும். ஒரு சில நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் இவங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அப்பெல்லாம் அது நல்லது பண்ணும் அவங்களுக்கு. ஒரு சில பேருக்கு வந்து ஆறு அப்படிங்கிறது வரும் பொழுது அவங்களுக்கு வந்து பணங்காசு வந்துகிட்டே இருக்கிறத அவங்க உணர்வாங்க. ஆறாம் எண்ணை வந்து ஒரு மொபைல் நம்பராகவோ, மொபைல் நம்பருடைய கூட்டு எண்ணாகவோ, ஒரு வீட்டினுடைய எண்ணாகவோ வரும்போது சுபீட்சம் பெருகிட்டே இருக்கும். அப்ப நம்ம vel shankar சார் சொன்னது மாதிரி இப்போ ஒரு நிறத்தை வைத்து உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து அப்ப ஆக்டிவேட் ஆயிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரி, இப்ப சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால அது கனெக்ட் ஆகிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அது அவங்களுக்கு காரணம் தெரியாம இருக்கலாம். பட் ஆனா ஒரு தேர்ந்த ஒரு நிபுணர்கிட்ட போகும்போது அதுக்கான காரண காரியத்தை சொல்லி, இதனால இந்த பிரச்சனை உங்களுக்கு இந்த எண்களால விளையுது, இதனால ஒரு சில எண்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஒரு சில பேருக்கு தெரியாம போய் ஒரு தவறான எண்ணுல வந்து வீடையோ மொபைல் நம்பரையோ வண்டி வாகனங்களையோ வாங்கும்போது ஃபார் ஷூர் விபத்துக்குள்ளாகும். இன்னைக்கு கூட நீங்க யூடியூப்ல போட்டு பார்க்கலாம், கார் டெலிவரி எடுக்கும் போதே ஆக்சிடென்ட் ஆன நபர்கள்லாம் பார்க்குறோம்.
எல்லாம் பார்த்துருக்கோம்.
வண்டி அப்படியே ஷோரூம் விட்டு வெளியில வந்து எய்தாப்புல கிராஸ் பண்ணி போய் ஒரு குழியில விழுந்துருது. அது அது உண்மையிலே இந்த வீடியோ நான் பார்த்துட்டு அந்த வண்டிக்கான நம்பர்ஸ் எல்லாம் நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன், நல்லாவே தெரியுது.
ம். ம்.
அது அவங்களுக்கு அது பொருந்தாத எண்.
ஓ.
மேக்சிமம் வந்து இந்த சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய எண்கள் வந்து அது மாதிரியான விஷயங்கள் செய்யும்.
ஓ.
எல்லாருக்கும் பொருந்திடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து தான் அனலைஸ் பண்ணி.
ஓகே, அது என்ன எண்கள்னு சொல்ல முடியுமா சார்? கரெக்டா மென்ஷன் பண்ண.
எட்டாம் எண் பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒருத்தவங்க டிலேஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய இருக்குன்னா சனியோடைய பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கலாம். ராகு, கேது, சனி இது இருந்தாலே வந்து முன்னாடி எல்லாம் ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க, உனக்கு ராகு கேது தோஷம் இருக்கு, காளஹஸ்தி போய் பூஜை பண்ணிட்டு வந்துரு அப்படின்றவாங்க. எட்டு இருக்கு, திருநள்ளாறு போயிட்டு வந்துருமாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மேக்சிமம் ட்ரபிள்ஸ் கொடுக்கக்கூடியது. ஒரு திருமணம் தள்ளி போகுதா, வேலை கிடைக்க மாட்டேங்குதா, கடன் சிக்கல்கள்ல இருக்காங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரி மேல்ஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதனால் சுபத்தன்மைகளை அவ்வளோ இயல்பாக உருவாக்க முடியாது. அதே குரு போன்ற சுப கிரகங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கெட்ட இடத்துல இருந்தா கூட மேக்சிமம் வந்து நல்லது பண்றதுக்கான சுச்சுவேஷனை தான் பார்த்துட்டு இருப்பாரு. அதனாலதான் முழு சுபர்னு சொல்றோம். சில பேர் தெரியாம போய் இந்த ஒரு கெடுதல் பண்ணக்கூடிய எண்களை சார்ந்தே அவங்க போயிட்டு இருப்பாங்க, அவங்கள அறியாமலேயே. அப்படி போகும்போது ஃபெயிலியர்ஸ் மேல ஃபெயிலியர்ஸ் வரதான் செய்யும்.
இதை பத்தி உங்களுடைய
உலகத்தில் இருக்கிற எல்லா நம்பருமே நல்ல நம்பர் தான், எல்லா பேருமே நல்ல பேர் தான். பட் அதை நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தணும்.
ம்.
நமக்கு பொருந்தாதது எல்லாமே நம்மளுக்கு பகையான எண்கள் தான். ஸோ பொதுவாக வந்து இந்த பேர் இவங்களுக்கு ஒத்து வராது, அவங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி சொல்கிறது அது வேற. உங்களுக்கு வேணால் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
இப்போ யூடியூப் சேனலில் போய் என்னோடய மொபைல் நம்பர் அடித்து அஃபெக்டிங் நேம் இல்லை ராங் நேம் சொல்லி போட்டிங்கன்னா நிறைய videos வரும்.
ம்.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அது அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆண்கள் பேர் பெண்கள் பேர் போட்டு இந்த பேர்லாம் யாரும் வச்சிடாதீங்கன்னு சொல்லி அதுலேயே நான் ஹைலைட் பண்ணி போட்டிருப்பேன்.
ஓ.
அதில் உள்ள பேர்கள் எல்லாம் குடும்பஸ்தானத்தையும் குடும்ப வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடிய பேர்கள்.
ஆ. சரி, எக்ஸாம்பிள் எங்களுக்காக ஒரு ரெண்டு பேர் ஏதாவது பேர் சொல்லுங்க.
ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் ஆமாம் இதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து ஜஸ்ட் யூடியூப்பில் போய் உங்கள் பேர் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சி செக் பண்ண நினச்சிங்கன்னா அதில் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம். இப்போ ஒருத்தருடைய பேர் ஆஹ் வந்து நம்ம ஆரம்பத்திலே பேசும் மாதிரி ஆஹ் எண் ஆஹ் இந்த எண் நம்மளை சுத்தி எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. ஆனா இந்த எண் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இந்த எண் வந்து எனக்கு பயங்கரமான ஒரு ஆபத்தை கொடுக்குது அப்படின்னு இருக்கும்போது ஆஹ் ஏன் இந்த எண் வந்து நம்ம நம்ம கிட்ட வந்து நமக்கு ஏன் ஆபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதை நான் சூஸ் பண்ணல, ஆனா அதுவா எனக்கு வந்துச்சு, ஆனா அது ஆபத்தை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
இந்த ஆபத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படிங்கிறது வந்து எல்லா நியூமராலஜி பண்றவங்களுமே ஒரு சில எண்களை சொல்லுவாங்க. அதை நான் சொல்லிடுறேன். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, இதெல்லாம் நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலுல வந்து இப்போ இருபத்தி ஆறு கூட இந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம்.
ம். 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 ஓகே.
இதுல வந்து நிறைய பேர் வாழ்ந்தவங்க அவங்க வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு, சில பேர் ஆயுளை கூட தொலைச்சிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
ஸோ பொதுவாகவே இந்த எண்கள், இப்போ நான் சொன்ன எண்களை வந்து பிரயோகம் பண்ணுறதை அவாய்டு பண்ணிடணும். இது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, நீங்கள் நியூமராலஜி பண்ணுறவங்க யார்கிட்ட கேட்டாலும் இந்த விஷயத்த சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா எல்லாருக்குமே இந்த இடத்துல அடி உழுகுங்கிறது தெரியும். இந்த நம்பர்ஸை அவாய்ட் பண்ணிட்டா மிச்ச நம்பர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ப்ளஸ் வரலன்னாலும் மைனஸ் வராது.
ஓகே.
இன்னைக்கு மைனஸ் வரலன்னா அதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான்.
ம்.
ஸோ பேசிக்கலாக ஒரு நியூட்ரல் பாயிண்ட்ல நீங்கள் இருப்பீங்க. ஒரு தெளிவான நபர், ஒரு தெளிவான ஆராய்ச்சியாளர் உங்களுக்கு எது ப்ளஸ் அப்படிங்கிறத எடுத்து கொடுத்துருவாரு.
ஓகே.
அதை எடுத்து கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு லைஃப்ல கிடைக்கிற ஒரே அசட்டு அதுதான்.
ஓகே.
அதை ஒன்றை மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் two X, five X, ten X, fifty எக்ஸ்ன்னு கிராஃப் மேலே போயிட்டே இருக்கும். வாகனங்களுக்கும் சரி, மொபைல் நம்பருக்கும் சரி, இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு வாகன எண்ணுக்கு எந்த அளவுக்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு அது டிமாண்டில் இருக்குது அப்படிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே வந்து அந்த வாகன எண்களுக்கு அவ்வளவு சார்ஜ் பண்ணுறாங்க.
ம். கண்டிப்பா.
நாங்களும் நிறைய வாகனங்களுக்கு இந்த லக்கி நம்பர்ஸ் எடுத்து கொடுத்துருக்குறோம்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு நாலு வெஹிக்கிள் வச்சுருக்கிறீங்கன்னு வைங்க, நீங்களே என்ன சொல்லுவீங்க, இந்த ஒரு வண்டியில் போனால் மட்டும் நான் போகிற வேலையெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லுவீங்க.
ஆ. ம்.
நீங்கள் ஒரு நாலு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்கன்னு வைங்க, உங்கள் அக்கௌண்ட் எல்லா அக்கௌண்ட்லேயும் கேஷ் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன சொல்வீங்க, எனக்கு இந்த அக்கௌண்ட்ல மட்டும் எப்பொழுதுமே கேஷ் இருந்துக்கிட்டே இருக்கு, எவ்வளவு இஎம்ஐ கொடுத்தாலும் நான் அதை ஹானர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு பிரச்சனை வர்றது இல்லைன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு லக்கி நம்பர் அங்கங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சு நீங்கள் அதை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா nothing can stop your success.
இப்போ ஒருத்தரோட பேர் நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு அரசியல்வாதி எல்லா எலெக்ஷன்லையும் ஜெயிக்க மாட்டார். ஒரு நடிகரோட எல்லா படமும் ஓடாது. கிரிக்கெட் ஆடுறவங்க எப்பவும் ஒரே மாதிரி ரன் எடுக்க மாட்டாங்க. இவர் பேர் தான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய கிரக அமைப்புப்படி ஒருத்தர் மனுஷனோட ஆயுட்காலத்தில் வந்து ஒரு அறுபது வயசு வாழ்கிறாங்கன்னா அதில் முப்பது வருஷம் அப்ராக்சிமேட்டாக கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்கிறது வந்து கிரகத்தோட நியதி. அது அதுலேருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. ஒருத்தருக்கு பேர் நல்லா இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, நல்ல நேரத்தில் நல்லா வாழ்ந்துக்கிட்டே ஓரளவு மூவ் பண்ணிகிட்டே இருப்பார். சரியில்லாத பேர் சரியில்லாத கிரக சூழ்நிலை சேரும்போது பாதிப்பு அதிக அளவில் இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு பேர் நல்லா இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அவர் அரசியலில் ஜெயிச்சாலும் ஜெயிக்காட்டியும் படத்தில் நடித்தாலும் நடிக்காட்டியும் அவருடைய வாழ்க்கை தரம் பாதிக்காது. இதுதான் நல்ல பேரோட வைப்ரேஷன்.